لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام العشر. فقالوا: يا رسول الله، ولا الجهاد في سبيل الله؟ قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء. رواه الترمذي. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையால் எடுத்து நடந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கனமேந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையின் காரணமாக ரமலானை கடந்து ஷவ்வாலையும் கடந்து துல்கஅதாவுடைய கடைசி நாளில் இன்றைய இரவு துல்ஹஜ் பிறை பார்க்கக்கூடிய ஒரு இரவாக இருக்கின்றது. இஸ்லாமிய வருடங்களின் கடைசி மாதமாக இருக்கக்கூடிய துல்ஹஜ்ஜுடைய மாதம். அந்த மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக, அந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கப்படுகின்ற சிறப்பு அம்சங்களை, நன்மைகளை பெறுவதற்காக வேண்டி ஆவலோடு எதிர்பார்த்தவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே நம் அனைவருடைய உள்ளங்களையும் துல்ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டால் அதிகமாக சிந்தனைக்கு வருவது குர்பானி மட்டும்தான். ஹஜ்ஜு பெருநாளுடைய துறையும் அந்த நாளில் கொடுக்கப்படுகின்ற அந்த குர்பானியும் அதனுடைய இறைச்சிகளும் தான் நம்முடைய சிந்தனைக்கு வருகின்றது. ஆனால் மார்க்கம் நமக்கு அதை கற்றுத்தரவில்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சில சலுகைகளை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதிகமாக வாங்கி தந்திருக்கின்றார்கள். கொஞ்சம் அமல், அதிகமான நன்மைகள். இதை போன்ற பல அமல்களை நமக்கு இந்த உம்மத்திற்கு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். செய்வது என்னவோ குறைவு, ஆனால் அதற்குண்டான பிரதிபலன், அதற்குண்டான பலன் அதிகமாக இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்படுகின்றது. குறிப்பாக வியாபாரிகளுக்கெல்லாம் தெரியும், சீசனுடைய காலங்கள் தினந்தோறும் வியாபாரம் செய்வார்கள். ஆனாலும் கூட அந்த வியாபாரத்திற்குண்டான சீசன் வந்துவிட்டால் அந்த நாளிலே குறைவான நேரத்திலே அதிகமான லாபங்களை ஈட்டிக் கொள்வார்கள். அதை தவறவிட்டு விட்டால் அதை பற்றி அந்த நாள் கழிந்ததற்கு பின்பதாக வருத்தப்படுவார்கள். இது எல்லா விதமான வியாபாரிகளுக்கும் பொருந்தும். ஒவ்வொரு வியாபாரத்திற்கும் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்கள் அல்லது மாதங்கள் வியாபாரத்துடைய சீசனாக இருக்கலாம்.
தினந்தோறும் வியாபாரம் செய்தாலும் கூட, லாபங்களை ஈட்டினாலும் கூட, குறிப்பிட்ட அந்த சில நாட்களில் சில மாதங்களில் தனக்குண்டான லாபத்தை அதிகமாக ஈட்டிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை எல்லா வியாபாரிகளுக்கும் இருக்கின்றது. அதை சரியாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். பயன்படுத்தாத நபர்கள் அந்த நாட்கள் கழிந்ததுக்கு பின்பதாக பிறர் பெறுகின்ற அந்த பாக்கியங்களை கண்டு தானும் வருத்தப்படுவார்கள். அருமையாக இதே போன்றுதான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சில குறிப்பிட்ட நாட்களை பாக்கியமாக தந்திருக்கின்றார்கள். அந்த நாட்களில் நாம் செய்கின்ற நற்காரியங்கள் இறைவனிடத்திலே மிகவும் விருப்பத்திற்குரியதாக இருக்கின்றது, அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, காலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் 10 இரவுகளின் மீது சத்தியமாக. முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்திற்கு இரண்டு விதமான கருத்துக்களை சொன்னாலும் கூட அதிகமான உலமாக்கள் வலயாலின் அஷ்ர் என்பது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை தான் குறிக்கும் என்பதாக சொல்கின்றார்கள். தப்சீர் இப்னு கசீர் என்ற கிதாபிலும் கூட, தப்சீரில் எல்லாம் சிறந்த கிதாபாக அது கருதப்படுகின்றது. அந்த கிதாபுடைய இமாமும் கூட இதுதான் சரியான கருத்து என்பதாக சொல்லக்கூடிய சூழ்நிலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃஇ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக அறிவிப்பு செய்யப்படுகின்றது. روي أن الله تعالى اختار من السنة ثلاث عشرات. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று பத்துகளை, மூன்று விதமான பத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வருடத்திலும் தேர்ந்தெடுக்கின்றான். வல் அஷ்ர் அகீர் மின் ரமலான், முதல் 10, அந்த மூன்றில் முதல் 10 ரமலானுடைய கடைசி பத்தாக இருக்கின்றது. லிமா ஃபீஹி பரகாத்து லைலத்துல் கத்ர், எதற்காக வேண்டி? அதிலே லைலத்துல் கத்ருடைய இரவு இருப்பதின் காரணமாக அந்த கடைசி 10 நாட்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பிற்குரிய 10 நாட்களில் ஒன்றாக அல்லாஹ் கருதுகின்றான், தேர்ந்தெடுக்கின்றான். இரண்டான 10 அஷ்ருல் உதுஹிய்யா, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். லிமா ஃபீஹி மின் யௌமித் தர்வியா வ யௌமி அரஃபா வல் உதுஹிய்யா வத் தல்பியா வல் ஹஜ் வ அன்வாலில் மனாசிகி.
துல் ஹஜ் மாதத்துடைய அந்த முதல் 10 சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்கின்றான், ஏன் சிறப்பாக ஆக்கினேன்? அதில் தர்வியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாள் இருக்கின்றது. அரஃபா, அரஃபா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாள் இருக்கின்றது. வல் உதுஹிய்யா, உதுஹிய்யா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாள் இருக்கின்றது. வ தல்பியா, தல்பியா ஓதப்படுகின்றது. வல் ஹஜ், ஹஜ் இருக்கின்றது. வான்வாஹில் மனாசிக், ஹஜ்ஜுடைய அத்தனை காரியங்களும் அந்த முதல் 10 நாட்களில் தான் இருக்கின்றது. அருமையானே, துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை நாம் எடுத்து பார்த்தால் அதில் நோன்பும் இருக்கின்றது, ஹஜ்ஜும் இருக்கின்றது, இஅ்திகாஃபும் இருக்கலாம், எல்லா விதமான அமல்களும் அதில் செய்யலாம். ஜகாத்து கடமையானவர்கள் அந்த நேரத்தில் ஜகாத்தும் கொடுக்கலாம். எல்லா விதமான அமல்களும் இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களில் அஸ்திவாரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜும் இந்த துல் ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10வது நாள் இருக்கின்றது, அந்த 10ற்குள்ளாக இருக்கின்றது. அருமையானே, ஹதீஸுடைய கூற்றின் பிரகாரம் நாம் எடுத்து பார்த்தால் துல் ஹஜ் மாதத்துடைய பிறை 8, பிறை 9, பிறை 10 இந்த 3 நாட்கள் ஹஜ்ஜுடைய காரியங்கள் செய்யப்படுகின்ற நாட்களாக இருக்கின்றது. பிறை 11, 12, 13 ஐயாமத்து தஷ்ரீக். ஹதீஸுடைய அடிப்படையில் பார்த்தால் இந்த நாட்களுக்கு சில குறிப்பிட்ட பெயர்கள் மார்க்கம் தந்திருக்கின்றது. பிறை 8 அந்த நாளிற்கு யௌமுத் தர்வியா என்று சொல்லப்படுகின்றது. பிறை 9ற்கு யௌமு அரஃபா என்று சொல்லப்படுகின்றது. இந்த விஷயத்தில் ஒன்று கவனிக்க வேண்டும். இந்த மாதத்திலே ஹாஜிகள் அங்கு என்ன அமல்கள் எல்லாம் செய்கின்றார்களோ அதே போன்று நாம் இங்கு அதே சில அமல்களை நம்முடைய ஊர்களிலே செய்து கொண்டிருக்கின்றோம். குர்பானி கொடுக்கின்றோம், அரபாவுடைய தினத்தில் நோன்பு வைக்கின்றோம், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றோம், தொழுகின்றோம், பெருநாளுடைய தொழுகின்றோம். இப்படியான பல அமல்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கப்பெறவிட்டாலும் கூட அந்த நாட்களிலே அமல்களை விருப்பமாக செய்து கொண்டிருக்கின்றோம். யௌம அரஃபா, அரஃபாவுடைய நாள் நாம் நோன்பு வைக்க வேண்டும். இக்தசிரு அலல்லாஹ் கஃபர சனத்தல்லதி கப்லஹு வ சனத்தல்லதி பஅத. ஒரு வருடத்திலே பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். சென்ற அரஃபாவிலிருந்து இன்றைய தினத்தில் அரஃபா வரை உள்ள அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிக்கின்றான் என்பதாக ஹதீஸ்கள் மூலமாக பார்க்கின்றோம். பிறை 10 யௌமுல் உதுஹிய்யா, நம்மில் பலர் பெருநாளை கொண்டாடுகின்றோம், தொழுகை தொழுகின்றோம், ஆனால் உதஹியா கொடுப்பது கிடையாது. யௌமுல் உதஹியா என்று சொல்கின்றார்கள். குறிப்பாக குர்பானை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இருக்கின்றது. பிறை 11, 12, 13 இந்த 3 நாட்களுக்கும் சேர்த்தார் போல் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகின்றார்கள். அருமையானவர்களே, பிறை 8 யௌமு தர்வியா, பிறை 9 யௌமு அரஃபா, பிறை 10 யௌமுல் உதஹியா, பிறை 11, 12, 13 இந்த 3 நாட்களுக்கும் சேர்த்தால் போல் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்கின்றார்கள். இன்னும் மேலாக சொல்கின்றார்கள், பிறை 11க்கு யௌமுல் கர், பிறை 11உடைய பெயர் யௌமுல் கர், பிறை 12 பெயர் யௌமு நஃப்ருல் அவ்வல், பிறை 13க்கு யௌமு நஃப்ரு சானி என்பதாக தனித்தனி பெயர்களை இட்டிருக்கின்றார்கள். அதன் சிறப்பின் காரணமாக வருடத்திலே எந்த நாள் வேண்டுமானாலும் நோன்பு வைக்கலாம். ஆனால் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாட்களிலே நஃபிலான பரலான விடுபட்ட கலான நோன்பை கூட நாம் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. பெருநாளுடைய அன்று எப்படி நோன்பு வைப்பது கூடாதோ அதே போன்று ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாட்களிலும் கூட நாம் நோன்பு வைப்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. குர்பானி நாள், குர்பானி கொடுக்கப்படுகின்ற அந்த நாள் நீங்கள் அந்த இறைச்சியை தாராளமாக சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி. அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் செய்யப்படுகின்ற நல்ல அமல்கள் அதில் நாம் அதிகமாக கவனக்குறைவாக இருக்கின்றது. வருடத்திலே எந்த நாட்களிலும் எந்த அமலையும் செய்யலாம், எப்படிப்பட்ட அமல் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் எல்லா அமல்களையும் காட்டிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே இந்த நாட்களில், இந்த 10 நாட்களில் செய்யப்படுகின்ற நல்ல அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானதாக விருப்பமானதாக இருக்கின்றது என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதர் போர்க்களத்திலே அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்கின்றார், ஜிஹாதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார், அதை காட்டிலுமா இன்றைய நாட்கள் செய்யப்படுகின்ற அமல்கள் சிறந்தது என்பதார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தை ஆம் என்றார் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதில் ஈடுபடுவதை காட்டிலும் இன்றைய நாட்களிலே, குறிப்பாக துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற அத்தனை அமல்களும் சின்னதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும், ஒரே ஒரு சுப்ஹானல்லாஹ் கூட சொல்லலாம், 2 ரக்காத்துகள் மட்டும் நஃபில் சொல்லலாம். இந்த அமல்கள் அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிக உயர்ந்ததாக, மிகவும் பிரியத்திற்குரியதாக, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், ஒரே ஒரு நபரை தவிர யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய உயிரை தியாகம் செய்கின்றார், தன்னுடைய பொருட்களை தியாகம் செய்கின்றாரே, அந்த நபரை நன்மையை அடைந்து கொள்ள முடியாது. போர்க்களத்தில் சென்றார், மீண்டு வந்து விட்டார். இவரை காட்டிலும் இந்த 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அத்தனை அமல்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே அதிகமான அங்கீகாரங்கள் கிடைக்கின்றது, அதிகமான நன்மைகள் கிடைக்கப்படுகின்றது அருமைநாயகன் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அருமையாளே, போர்க்களத்திலே போர் புரிவதை விட இந்த 10 நாட்களில் நாம் செய்கின்ற நல் அமல்களுக்கு அல்லாஹ்வுடைய அங்கீகாரம் கிடைக்கிறது என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அதிகமான நன்மைகள் செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த 10 நாட்களிலே நாம் அவசியமாக நினைக்கின்ற இந்த நாட்களிலே பிறை 1 முதல் இன்று இரவு சக்குடைய நாள் பிறை பார்க்க வேண்டும். பிறை பார்த்து விட்டால் நாளை பிறை 1, நாளை முதல் பெருநாள் வரையிலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலுக்கும், நஃபிலாக இருக்கட்டும் பரலாக இருக்கட்டும், எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெறக்கூடியதாக, அல்லாஹ்விடத்திலே மிகவும் ஏற்றமானதாக, பிரியத்திற்குரியதாக அமைகிறது என்பதாக அருமைநாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். அதனாலே எவ்வளவு அரஃபா இருக்கின்றது. மூன்றாவதாக ஒரு 10 முஹர்ரமுடைய முதல் 10 நாட்கள், முதல் 10 ரமலானுடைய கடைசி 10 நாட்கள், இரண்டாவது இருக்கிற 10 துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள், மூன்றாவது 10 முஹர்ரம் மாதத்துடைய முதல் 10 நாட்கள். அதிலே ஆஷுரா இருப்பதன் காரணமாக சிறப்பு என்பதாக சொல்லப்படுகின்றது. அல்லாஹ்வின் நல்லது, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய காலகட்டத்திலே இன்றை நாளை ரமலான் வரையிலும் ஹயாத்தாக இருக்கக்கூடிய பாக்கியை தருவானாக. அந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களிலே குறிப்பாக நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நாம் செய்கின்ற நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெற்றதாக அல்லாஹ் அருள்வானாக. இமாம் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறைநேசர் சொல்கின்றார்கள், யார் இந்த 10 நாட்களை சிறப்பிற்குரியதாக கருதி நன்மைக்குரியதாக கருதி அதிகமான நன்மைகளை செய்கின்றார்களோ, தன்னால் முடிந்த அளவிற்கு நேரங்களை ஒதுக்கி நன்மையான காரியங்களை யார் அதிக அதிகமாக செய்கின்றார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபருக்கு 10 விதமான நல்பாக்கியங்களை அல்லாஹ் தருகின்றான் என்பதாக சொல்கின்றார்கள். அதில் முதலாவதாக பார்ப்போம் எனால் அல் பரக்கத்து ஃபீ உமரிஹி, வாழ்நாளிலே பரக்கத், வயதிலே பரக்கத். நீண்ட ஆயுள் அல்ல, அவர் வாழக்கூடிய காலங்கள் குறைவாக இருந்தாலும் கூட நிம்மதியாக அவர் வாழ்வார்.
சிலர் 70 வயதாக வாழலாம், சில நபர்கள் 50 வயதாக வாழலாம். எத்தனை ஆண்டு காலங்கள் வாழ்வது என்று முக்கியமல்ல, அவருடைய வயதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை தருவான். நிம்மதியாக அவர் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக சிரமங்கள் அனுபவிக்காமல் சந்தோஷத்தை அனுபவித்தவராக வாழ்ந்து கொண்டிருப்பார். அல்-ஹியாதத்து ஃபீ மாலிஹி, இரண்டாவது கிடைக்கப்படுகின்ற பாக்கியம், அவருடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் அவருக்கு அதிகமானதை தருவான். ஜியாதத்து ஃபீ மாலிஹி, அவருடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமானதை இன்னும் தந்து கொண்டே இருப்பான். அல் ஹஃபல லி அயாலிஹி, மூன்றாவது பாக்கியம், சொந்த பந்தங்களை உறவுகளை அல்லாஹ் இவருடைய பரக்கத்தின் காரணமாக பாதுகாத்துக் கொள்வான். இவர் செய்கின்ற நற்பாக்கியங்களின் காரணமாக இந்த நாட்களை சிறப்பிற்குரிய நாளாக எண்ணி அவர் அமல் செய்வதன் காரணமாக அந்த பரக்கத் அவர் சொந்தங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். அத்தக்ஃபீர் லி செய்யாத்திஹி, இதுதான் நமக்கு தேவை. உலகத்திலே வாழுகின்ற காலத்தில் தெரிந்தோ தெரியாமலோ அதிகமான பாவங்கள் நாம் செய்து விடுகின்றோம். அத்தக்ஃபீர் லி செய்யாத்திஹி, நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வாரி வழங்குகின்றான். அத்ததஈஃபு லி ஹஸனாத்திஹி, குறைவான அமல் செய்தாலும் கூட ததஈஃப் என்று சொல்லப்படுகின்ற இரட்டிப்பான அதுக்கும் மேலாக நன்மைகளை, நம்முடைய நன்மைகளை அல்லாஹ் அதிகமாக ஆக்குகின்றான். ஆறாவதாக ஒரு விஷயம், அத்தஸ்ஹீலு லி சக்கராத்தி, சக்கராத்துடைய நிலையை பற்றி சென்ற வாரங்களில் பேசினோம். மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை, அந்த சக்கராத்துடைய நிலையை அல்லாஹ் இந்த மனிதனுக்கு லேசாக ஆக்கி தருகின்றான். அல்லியாவுலி ஸுலுமாத்திஹி, எங்கெல்லாம் அவர் இருள் பெறுகின்றாரோ கபரிலே மஹ்ஷரிலே இருளான சூழ்நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு பிரகாசமான ஒளி அல்லாஹ் தருகின்றான். வ தஸ்கீல மீசானிஹி, மீசானுடைய தராசில் நன்மைகள் தீமைகள் எடைபோடக்கூடிய தருணத்திலே நன்மையுடைய தராசை அல்லாஹ் இந்த அமலின் காரணமாக பலமானதாக கனமானதாக அல்லாஹ் ஆக்கி தருகின்றான். துல் ஹஜ் முதல் 10 நாட்கள் செய்யப்படுகின்ற அமலின் காரணமாக மீசானுடைய தராசினுடைய எடையை, நன்மையுடைய எடையை அல்லாஹ் கூட்டி தருகின்றான். வன் நஜாத்து தரகாத்திஹி, திடுக்கங்கள் பயத்தில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபரை அல்லாஹ் வெற்றடை செய்கின்றான். அஸ்ஸஊது அலா தரஜாத்திஹி, சொர்க்கத்தில் அவருடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகின்றான் என்பதாக இந்த 10 பாக்கியங்கள். யார் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை பாக்கியமாக நினைத்து அமல் செய்கின்றாரோ, நன்மைகளை அதிகமாக அல்லாஹ் தருகின்றான். சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாக்களை அந்தஸ்துகளை உயர்த்தி தருகின்றான் என்பதாக அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்ல நாம் பார்க்கின்றோம். அருமையான ஹதீஸ் வந்திருக்கின்றது. நாம் எந்த அளவுக்கு பாக்கியம் புரிந்ததாக அமல் செய்கின்றோமோ அல்லாஹ்வுக்கு இது பிரியமான அமலாக இருக்கின்றது. ஜிஹாதை காட்டிலும் அதிகமான நன்மைகளை தரக்கூடிய அமலாக இருக்கின்றதாக பார்த்தோம். அதனாலே நமக்கு நாளை முதல் இன்ஷா அல்லாஹ் பிறை பார்த்து விட்டால், இன்று இரவு பிறை பார்த்து விட்டால் நாளை பிறை ஒன்று, துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களுடைய முதல் நாளை நாம் விட்டவைக்கப் போகின்றோம். நம்மால் முடிந்த வரையிலும் எந்த அளவுக்கு அமல்கள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அரஃபாவுடைய தினத்தை நோன்பு வைத்து அதனை பலன்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும், இந்த அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரெல்லாம் குர்பானி கொடுப்பீங்களோ இன்ஷா அல்லாஹ் இன்று அசருக்குள்ள மகரிபுக்குள்ள முடி நகங்கள்லாம் வெட்டிக்கிறது சிறந்தது. குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் முடி நகங்களை வெட்டிக்கொள்வது சிறந்தது. குர்பானி கொடுக்கவில்லை என்றாலும் கூட இன்ஷா அல்லாஹ் அந்த தப்தி பண்ணிக்கிறீங்கன்னா நல்லது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் பின்னாடி பாக்கியங்களை கொடுத்தா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் குர்பானி கொடுக்கலாம். அதனால குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வெட்டாம இருக்கணும். இன்றைய அசருக்குள்ளா மகரிபுக்குள்ளா முடிச்சுக்கிறோம். குர்பானை கொடுக்க முடியல இருந்தாலும் கூட அவங்க அதுக்குண்டான தயாரிப்பில் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த 10 நாட்கள் அல்லாஹ் அந்த வசதியை கொடுத்தா நம்ம அனைவரும் இன்ஷா அல்லாஹ் குர்பானை கொடுத்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை.